ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம்மண் நல்லா கொட்டியிருக்கேன் இல்லையா, எடுத்து மாற்றி கொட்டியிருக்கிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். பாதி வந்து இந்த சைடில் எடுக்கலை. இப்போ இந்த பக்கமும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஏர் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதுதான் நட்டு விட போகிறோம். ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே கிழங்கு இருந்ததுனால ஆல்ரெடி தழைஞ்சே வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இலை லீஃபு இங்கே பாருங்கள், வெத்தலை மாதிரி வரும். உள்ளுக்குள்ளே கிழங்கு இருந்திருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் க்ரோ பேக்லேயும் நம்ம வச்சுருக்குறோம். அந்த இடத்துல இதை வந்து நான் இந்த இடத்துல ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுடைய மாமரத்தில் சொல்லுவேன் இல்லையா, நல்ல பழம் நல்ல பழமாகவும் இருக்கும், காயாகவும் நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருப்பேன். நல்ல சாத காயாக இருக்கும். ஸோ அதனுடைய கொட்டைங்கள்லாம் வந்து நான் பதியம் போட்டு நாற்று எடுத்திருக்கேங்க. இப்போ அதை தான் வந்து நான் க்ரோ பேக்கில் நான் போட போகிறேன். ஸோ கொஞ்சம் வந்து செம்மண், இந்த செம்மண் எடுத்துக்கிறோமா, அது பாருங்கள் எடுத்து இங்கே கொட்டிட்டேன். அப்புறம் கொக்கோ பீட் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தானே நம்ம போட போகிறோம். அப்புறம் இங்கே வந்து நம்மளுடைய மணலோடு மிக்ஸ் ஆனது உரமெல்லாம் மிக்ஸ் பண்ணி இங்கே கலந்து கொட்டி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்களேன், இந்த இதில் தான் நான் நாற்றுங்களை கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது நாற்று எல்லாமே. இங்கே பாருங்களேன், ஒரே கொட்டையில் ஸ்டெம் எப்படி வந்து இருக்குது பாருங்கள், கிளக்கிளையா கிளக்கிளையா பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கொட்டையில் தான் எத்தனை கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். அதுலேருந்து கீழேருந்து அதை வெடித்து வருது பாருங்கள், 4 தான் வந்திருக்குது. ஸோ இந்த போல் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நான் க்ரோ பேக்கில் பதியம் போட போகிறேங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து எடுத்து போடணும். இப்போ நம்ம ஒரு சிங்கிளே ஒரு கையில் எல்லாம் வச்சுட்டு பண்ண முடியாது. ஸோ மண் கலவையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துலையும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்க பாருங்கள். இது வந்து ரெயின் லிலிஸ் தான் எடுத்திருக்கேன், ஒயிட் கலரு. இங்கேயும் வந்து நம்ம இந்த ஸ்பேஸை வந்து கொஞ்சம் மணல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மண் தான் இது, மணலோட நல்லா இருக்குது, உரம் மண் மாதிரி இது மிக்ஸ் பண்ணி இங்கே கொட்டி வச்சுருந்தேன். ஸோ இந்த இடம் ஸ்பேஸ் காலி பண்ணிவிட்டு இப்போ இந்த லைன் பார்க்குறீங்கள, எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். இந்த லைன் ஃபுல்லுமும் அமர் லிலிஸில் வெரைட்டிஸ் தாங்க. இந்த பிளாக்காக இருக்குது பாருங்கள், இது வந்து பிளாக் அமர் லிலிஸுங்க, ஸ்பைடரில் இதில் வருங்க. அப்புறம் வந்து அந்த சைட்லேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன். க்ரீனம்ஸ்லாம் இருக்குங்க, க்ரீனமும் ரெட் அமரலி பீச்சு இதெல்லாமே கொஞ்சம் இருக்குது. இப்போ அந்த பக்கம் வந்து செவ்வந்தி மட்டுமே வச்சிட்ருக்கிறேன். செவ்வந்தியும் செண்பக மரமும் வச்சுருக்குறேன் பாருங்கள். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்பேஸை மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ இது வந்து சீடுக்காக வச்சுருக்கேன் இந்த இடத்த பாருங்கள், நல்லாவே இதாகிடுச்சுங்க. ஃபுல்லுமும் பாருங்கள், ஒயிட் கலருமும் பர்பிள் கலருமும் இருக்குது இதில். ஸோ இதனோட சீட்ஸ் எடுத்துட்டோம்னா இந்த ஸ்பேஸ் ஃபுல்லுமும் நமக்கு காலி ஆகிடுங்க. அதே சமயம் இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எடுத்து பாட் மாற்றி வைக்கணும். இது 3 வச்சுருக்கேன். இதுலேயே வந்து பூவெல்லாம் பூத்து முடிச்சிருச்சுங்க. இதை பாருங்கள், அகைன் திருப்பி மொட்டு வருது.
திரும்ப மொட்டு வருதுங்க. இது நல்லாவே சீட் கொடுக்கக்கூடிய பிளான்ட் தான். சரி, ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி பார்க்கலான்னு சொன்னால் அதுவும் நல்லாவே சூப்பராக வந்துருச்சு. 2 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க இது. நான் இதை எடுக்கும்போது ஒரு வீடியோ பண்ணி போடுறேன். ஸோ வாங்க மண் கலவையெல்லாம் கலந்துட்டு க்ரோ பேக்கில் போடலாங்க. இப்போ இந்த மணலெல்லாம் நல்லாவே கலந்துட்டேங்க. அப்படி பரபரன்னு இருக்குது. இதில் வந்து அளவாக மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், கொக்கோ பீட் வந்து சேர்த்திக்க போகிறோங்க. ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தான் நான் சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குது. மணல் மட்டும் நல்லா கலந்து வச்சுட்டேன். இந்த பாருங்கள் எவ்வளோ இதாக போகுது பாருங்கள். செம்மண் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும்ல, இறுகிக்கும். இப்போ இது வந்து நல்லாவே ஒரு வண்டல் மண்ணாக இருக்குது. உரம் போட்டு எல்லாம் இங்கே கொட்டி வச்சுருந்தேன் நான். மாட்டுச்சாண உரம், அப்புறம் மண்புழு உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி மணல் எல்லாம் வச்சு ஒன்றா கொட்டி வச்சுருந்தேன். மூச்சு வாங்குது. இப்போ எல்லாம் மண் கலந்துட்டு வந்து உட்காந்துட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த க்ரோ பேக்கில் கொஞ்சம் கொஞ்சம் இதை பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் இந்த மண்ணை கலந்து வச்ச மண்ணை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நட்டு நாற்று வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை போட்டு மூட போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம காமிக்கிறேங்க. ஒரு கையில் பிடிச்சிட்டு நம்ம காட்ட வாட்டம் இல்லை. பாருங்கள், ஒரு 10 கவருக்கு நான் வந்து மண் போட்டு வச்சுருக்குறேங்க. பாருங்கள், சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் சேஃபாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்களேன், தண்ணியில் போட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ இதனுடைய இது பாருங்கள். இது இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வச்சிடுறோம். பாருங்களேன், இதுவுமே கொஞ்சம் இதுதான் எடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் மண் கொட்டிக்கலாம். இதில் பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி தோணும், இல்லைங்க. அவ்வளோதான். இது கேமரா பிடிச்சிட்டு நம்ம பண்ணுறதுனால நமக்கு தான் தெரியுது. இது வந்து அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் லேசாக தண்ணி வந்து, ஏன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, கல் ஈரமாக தான் கொஞ்சம் இருக்குது. ஸோ லேசாக தண்ணி தெளித்து விட்டுட்டோம்னா சரியாக போகுங்க. இதே போல் எல்லா பேகுக்கும் நம்ம வச்சுட்டு நம்ம பார்க்கலாமா?
பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து வச்சுட்டோம். இதில் இன்னும் இன்னும் ரெண்டு பிளான்ட் இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இது உள்ளே மூடி வச்சிட்டேன்னா சரி, அடுத்தடுத்து எடுக்கிறது எல்லாமே அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியலையா? இங்கே பாருங்களேன், இது ஒரு ஸ்டெம்மாக வந்திருக்கா, இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் 3 எண்ணெய் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்சோம்ல, மொத மொத நட்டோம்ல, இங்கே பாருங்கள், இது 4 எண்ணெய் வந்திருக்குது, தெரியுதுங்களா? இது 4 எண்ணெய் இருக்குதா? அடுத்தது இப்போ இந்த இது ஒன்று, இப்போ இது ஒன்று காமிச்சிட்டேன்னா இன்னும் 2 இது எடுக்கலான்ட்டு இருந்தேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ இதாக இருக்கு வந்திருக்கு பாருங்கள், சூப்பர். நானும் நிறைய பதியம் போட்டு நான் நிறைய கேட்டிருக்குறாங்க, நர்சரி கூட கேட்பாங்க, அப்புறம் தெரிஞ்சவங்களும் வாங்கிக்குவாங்க. ஸோ வருஷம் வருஷம் நான் எப்படி இருந்தாலும் ஒரு 50 நாற்று நச்சு போட்டு கொடுத்துருவேங்க கேட்பாங்கன்ட்டு. இங்கே பாருங்களேன், இப்போ இதில் 3 எண்ணெய் வந்திருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அடுத்தது பாருங்கள், இன்னும் ஒன்று இருக்குது, இதுவும் பாருங்களேன், 3 எண்ணெய் இங்கேருந்தே வருது பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. மொத்தம் நம்மக்கிட்ட 4 இது போல் வந்திருக்குதுங்க. ஸோ அவ்வளோதான், மேபி எல்லாமே முடிச்சிட்டோம். இன்னும் இந்த ஒரு 2 நாற்று மட்டும் நட்டுட்டோம்னா நமக்கு முடிஞ்சதுங்க. இப்போ எல்லா இதுலேயுமே வச்சாச்சுங்க. இப்போ மனோரஞ்சிதமும் நாற்று வச்சுருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தது, அப்போ சேல் கொடுத்துட்டோம். மீதி பதியம் போட்டு வச்சுருந்த இடத்துலேருந்து எடுத்துட்டோங்க. இன்னுமே கொஞ்சம் இருக்குது, நம்ம இன்னொரு பக்கம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இது போட்டு டைம் ஆகி போச்சுங்களா, அதனால் சரி இதோடு இப்போ இதை முடிச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 4 நாற்று நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து எவ்வளோ எத்தனை இது க்ரோ பேக் நம்ம போட்டிருக்கோன்னா 3, இது ஒன்று 6, 7, 8, ஒன்று 9, 10, 11, 12, 13, 14 க்ரோ பேக் போட்டிருக்கோங்க. இப்போ எல்லாமே வச்சிட்டோமா, நம்ம இதுக்கு உயிர் தண்ணி கொடுக்கணுமில்ல. இப்போது நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டே வந்துடலாம். இப்போ நம்ம ஈவினிங்காக தான் நட்டு வைக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட் ஃபுல்லாக இருந்துக்குமா. இது வந்து நம்ம மரத்தடி நிழலில் தான் நம்ம கீழே வச்சுருக்குறோம், நிழல் தான் இந்த இடத்துல வரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஆனதுக்கப்புறம் இது ஸ்பேஸ் மாற்றி நம்ம எடுத்து வச்சிடலாமுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிளான்ஸ் எல்லாம் வந்து மாங்கன்னும் மனோரஞ்சித செடியும் நம்ம வந்து பிளான் பண்ணியாச்சு. க்ரோ பேக்கில் போட்டு பதியம் போட்டுட்டோம். இனி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, எல்லாமே நம்ம கொஞ்சம் போட வேண்டியது இருக்குதுங்க, பார்த்துக்கலாம். Okay, thank you friends.